ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான previous year questions பார்க்க போகிறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளவர் பிறருக்காக. அது பிறருக்காகன்றது லாஸ்ட்டாக முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ அது கரெக்டாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். ஸோ இதான் வந்து கரெக்டாக பொருந்திருக்கு. அடுத்த ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா சான்றோர்கள் தனக்காக புகழ்பெற்று உழைத்து உள்ளனர். ஸோ இதுவும் மீனிங்கே இல்லாமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உழைத்து புகழ்பெற்று உள்ளனர் சான்றோர்களே, இதுவும் வந்து மீனிங் இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல் என்ன வகையான விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறை விடை. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பொருந்தா இணை எது? தூறு. தூறுன்றது புதரோட அடிப்பகுதி. ஸோ கரெக்டாக இருக்குது. வெங்கழி காய்ந்த கழி, அதுவும் கரெக்டாக இருக்குது. செம்மல் வாடிய பூ, அதுவும் கரெக்டாக இருக்குது. கொழுந்தாடை காய்ந்த கட்டைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தவறானது. கரும்போடைய நுனி பகுதியை தான் வந்து கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டறிக. விளம்புதல், செப்புதல், கேட்டல், மொழிதல். ஸோ இதில் கேட்டல்ன்றது மட்டும்தான் வந்து பொருந்தாமல் இருக்குது. மீதி விளம்புதல், செப்புதல், மொழிதல் எல்லாமே வந்து ஒரே பொருளுடையவை. கொஷின் பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதுதல். விழித்து ப்ளஸ் எழும், தூ ப்ளஸ் ஏ வந்து எப்படி மாறும்னா தேன் மாறும். ஸோ அப்போ ஆப்ஷன் பி விழித்தெழும்ன்றா கரெக்டாக இருக்குது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. நெற்கதிர்கள் டேஷ் நிலத்தில் கரும்பு டேஷ் நர். விளைத்த, விளைந்த அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டாக பொருந்தக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். அடுத்தது ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. கோ, கோனா வேந்தன், அரசன். அடுத்தது பொருள் வேறுபாடு அறிந்து எழுதுக. போரில் பயன்படுத்தியது வாள். எந்த வாள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய இல் உள்ள வாள் தான் வரும். அடுத்த கொஷின், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கல்ச்சுரல் வேல்யூஸ், அதுக்கான கரெக்டான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா பண்பாட்டு விழுமியங்கள். ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுக்கோட்டை. புதுக்கோட்டை வந்து எப்படி மருவி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுகை. புதுகை அப்படிங்கிறது புதுச்சேரியை குறிக்கக்கூடியது. அடுத்த கொஷின், பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆஸ்தி அப்படிங்கிறது செல்வம், இல்லை ஆஸ்தி சொத்துன்றது தான் கரெக்டான தமிழ்ச்சொல். அடுத்த கொஷின், காலம் கறந்த பெயரெச்சம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை.
நிறைய பேர் பெயரெச்சம்னு கொடுத்துருக்கிறதுனால சார் அப்போ காலத்தை மென்ஷன் பண்ணுறதுனால வினை எச்சம்னு சூஸ் பண்ணிடுவாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் வந்து வினைத்தொகை. கொஷின், கலைச்சொல் அறிதல். வீல் விண்ட். வீல் விண்டுனா சுழல் காற்று. நிலக்காற்றுனா லேண்ட் ப்ரீஸ்னு வரும். கடல் காற்றுனா சீ ப்ரீஸ்னு வரும். பெருங்காற்றுன்றது டெம்பஸ்ட். ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது வந்து வீல் விண்ட், ஏ ஆப்ஷன் தான், சுழல் காற்று. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, சரியான தொடரை தேர்ந்தெடு. கவிதையை எழுதினார். இது எவ்வகை தொடர்? கவிதையை ஐன்ற வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஆப்ஷன் சி வேற்றுமை தொகா நிலை தொடர். அடுத்த கொஷின், சரியான தொடரை கண்டறிந்து எழுதுக. விடியற்காலையில் கோழி கூவியது. கோழி கொக்கரித்ததுன்னு வரணும். அடுத்தது கொடியில் உள்ள மலரை கொய்து வா. ஸோ இது கரெக்டாக இருக்குது. நேற்று சுழல் காற்று அடித்தது. சுழல் காற்று வீசியதுன்னு வரணும். என் வீட்டில் புதிதாக கூரை போட்டனர். கூரை வேய்ந்தனர்னு வரணும். ஸோ இப்போ கரெக்டாக கொடுத்துருக்கிறது ஆப்ஷன் பி, கொடியில் உள்ள மலரை கொய்து வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.